ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அதே வேளையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்களும் நன்றி செலுத்த வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த ரெண்டு நாள் கூட்டங்களே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தினுடைய உபவாச ஜபத்தில், திறப்பின் வாசல் உபவாச ஜபத்திலே கர்த்தர் அருமையாய் ஆச்சரியமாய் கர்த்தர் அடியனை பயன்படுத்த ஆண்டவர் இறங்கி வந்து கிரியை செய்ய ஆரம்பித்தார். அநேக பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுத்தார். அடுத்தது மறாவது நாள் சேலம் மாவட்டத்திலே அந்த கூட்டத்திலும் தேவனாகிய கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்தார். அநேக பிள்ளைகளுக்கு ரெண்டு கூட்டங்களிலும் விடுதலை தான். தேவனாகிய கர்த்தர் இந்த சேலம் கூட்டத்தில் ஒரு மூன்று பேருடைய சிறு பையன், ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு உள்ள பையனுடைய காதை கர்த்தர் திறந்தார். ரெண்டு பெரியவர்களுடைய காதுகளை கர்த்தர் திறந்தார். அநேகர்களுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுத்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து எனக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என் ஊழியத்திற்காக, என்னுடைய போக்குவரத்திற்காக ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் கிரியை செய்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்கள் எனக்காக, என்னுடைய போக்குவரத்துக்காக, என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, என்னுடைய திருச்சபைகளுக்காக, திருச்சபை மக்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் திருச்சபையை நான் வெளியிலே கடந்து போயிட்டுனா என்னுடைய பிள்ளைகள் தான், மனைவி பிள்ளைகள் தான் பார்த்து கொள்கிறார்கள். ரெண்டு சபை இருக்கிறது. இந்த ரெண்டு இடங்களிலும் என் அன்பு தேவ பிள்ளை உடன் இருக்கிற ஒரு சிலர் உதவிகளை ஊழியத்தில் ஆராதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக தொடர்ந்து இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேக அழைப்புகளை கர்த்தர் இன்னும் அடியனுக்கு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து ஓடும்படியான ஒரு பலன் ஆண்டவர் எனக்கு கொடுத்து கர்த்தர் ஒரு வெளிப்பாடுகளோடு கூட தீர்க்கதரிசியாய் கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் பயன்படுத்தும்படியாக ஜெபித்து கொள்ளுங்க. அன்பாய் இந்த நா காலங்களிலே என்னை அழைத்து பயன்படுத்துகிற அன்பு போதகர்மார்களுக்கு, ஐயாமார்களுக்கு, சகோதரர்மார்களுக்கு கோடான கோடி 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 நன்றி செலுத்துகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். உன் சகோதரன், மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன் சகோதரன் உயிரோடு கூட எழுந்திருப்பான். அதுக்கு அவ சொல்றா, ஆமா ஆண்டவரே, உயிரோடு எழுந்திருப்பான். எப்போ? அது கடைசி காலத்தில். அல்லேலூயா. கடைசி நாளிலே அவன் உயிரோடு கூட எழுந்திருப்பான் உம்முடைய வருகையிலே என்று சொல்ல. உண்மைதான். ஆனால் நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன், உயிர் உயிர்த்தெழுதலுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மார்த்தாளிடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்கள், இன்றைக்கு அநேகர் மார்த்தாளை போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. சிலர் சொல்லுவீங்க பாருங்க, இந்த இந்த வியாதி சாவர வரைக்கும் இருக்கும் அப்படின்னுவாங்க. இந்த பிரச்சனை சாவர வரைக்கும் இருக்கும், இந்த கடன் பிரச்சனை சாவர வரைக்கும் இருக்கும், இந்த போராட்டம் சாவர வரைக்கும் இருக்கும். உன் வாயாலே அப்படியே சொல்லுவேன். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்த தேவன், நானே உயிர்த்தெழுந்தும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த உயிர்த்தெழுந்த தேவன் என் அன்பு தேவ பிள்ளை இன்றைக்கு உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், எதெல்லாம் செத்து போன காரியமாக, உன் வியாதி அவ்வளோதான் சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்களா? இல்லை உன் பிரச்சனை அவ்வளோதான் சொல்லிட்டு நீ முடிவு பண்ணிட்டியா? ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் அதை உயிரோடு கூட எழ செய்வேன். எருசலேமுக்கு பெத்தனியாவுக்கு ரெண்டே ரெண்டு மைல் தொலைவு தான். வருவதற்கு நாட்கள் ஆனது தான். முதல் நாளே சொல்லி அனுப்புனது தான். நாலாவது நாளில் தான் வராரு. ஆனால் அவர் வரவர் யார் தெரியுமா? ஜீவன் உள்ளவர், ஜீவன் உள்ளவர், ஜீவாதிபதியானவர். ஆனால் மார்த்தாள் எழுந்திருப்பான் கடைசி நாளில். பிரச்சனை மாறும், நம்ம சொல்லுவோம் பிரச்சனை மாறும். எங்கெங்க அது, என் காலம் முடிஞ்சாதாங்க அது, நான் மண்டையை போட்டாதாங்க, நான் செத்தாதாங்க, இந்த பிரச்சனைக்கே ஒரு முடிவு வரும்ன்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்குவீங்க. இல்லை, ஆதி மந்தமானவர் அவரே, ஆரம்பமும் முடிவும் அவரே. இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உன் பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொண்டு வருகிறார். அந்த பிரச்சனையை தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு முடிவு செய்து அதில் நீ உயிரெழுந்து உயிரோடு கூட எழும்பும்படியா, ஒரு உயிர் மீட்சை பெறும்படியாக கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரே உயிர்த்தெழுதல், அவரே ஜீவனானவர். ஆண்டவர் சொன்னார், அவன் உயிரோடு எழுந்திருப்பான், உயிரோடு கூட எழுந்திருப்பான். நடந்துதான் நடக்கலையா? நடந்தது. கல்லை புரட்டி போட சொல்லிட்டு கல்லறிடத்துல நாறி போயிருந்த அந்த பிணத்துக்கு பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு, கல்லறையில் நின்றுக்கிட்டு கல்லை புரட்டி போட சொல்லிட்டு லாசருவே வா என்று சொல்லி கூப்பிட்டாரே, உயிரோட வந்தானா வரலையா? இன்றைக்கு உன் பிரச்சனையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பிரச்சனை தானே போ அப்படின்னு சொல்லு. ஆசீர்வாதம் வேணுமா வான்னு சொல்லு. உயிர்த்தெழுதல் வேணுமா வான்னு சொல்லு. உன் பிரச்சனையில இன்றைக்கு ஒரு உயிர்த்தெழுதல் உண்டாகும்படியாக உன் வியாதியிலே தேவனாகிய கர்த்தர் அந்த வியாதியின் கிரியைகளை அழித்து உனக்கு ஒரு ஜீவனை கொடுக்கும்படியாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நீ முடிவு பண்ணிடாத, கடைசி காலம்னு சொல்லி நீ முடிவு பண்ணிடாத. இந்த காலத்திலும் இயேசு அற்புதம் செய்கிறார். இந்த காலத்திலும் இயேசு அற்புதம். இன்னைக்கு உனக்கு அற்புதம், சுகம், விடுதலை. உன் பிரச்சனையிலிருந்து ஒரு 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 விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். தீர்க்க தரிசனமாக உரைத்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு, நாளைக்கல்ல, உன் கால முடிவுக்குள்ளாகல்ல, இன்னைக்கே கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலையை தருகிறார். உன் காரியத்தில் நீ உயிரடைய போகிறாய். செத்து போன நிலைமையில் இன்றைக்கு வாடிக்கிட்டு இருக்கிற, ஐயோ எப்போ மரணம் வருமோ, இந்த பிரச்சனைலேருந்து எப்போ நான் விடுதலை பெற போறேன்னு தெரியல, செத்தா கூட நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லுவேன். இல்லை இல்லை, உன் எந்த பிரச்சனை, உன் பிரச்சனை அது எதுவாக இருந்தாலும், அது உன்னை சாகடிக்கிற நிலைமையில உன்னை நடத்தி கொண்டிருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, அதை அழிப்பேன், உன்னை உயிரோடு எழும்பி செய்வேன். அந்த பிரச்சனைகளை ஒழிப்பேன், உன்னை உயிரோடு கூட நிற்க செய்வேன். அந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையும் அழித்து போடுவேன். அவருடைய கண்ணீரை துடைத்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, மார்த்தாள் மரியாளுடைய குடும்பத்தில் தேவ சமூகத்துக்குள்ளாக அவர் துயரம், இவரே கண்ணீர் விட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எவ்வளோ பெரிய துயரமா இருக்கும் உன் வாழ்க்கையில் கூட அப்படிப்பட்ட துயரம் இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அதை மாற்றுகிறார். அந்த துயரத்தை முற்றிலும் அழித்து தூக்கி வெளியே எறிந்துட்டு உனக்கு நித்திய மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் கொடுக்க போகிறார். கர்த்தர் சொன்னதை செய்வார். அவர் சொன்னதை சொல்லிக் கொண்டிருக்கிற தீர்க்கதரிசியாய். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உயிர்த்தெழுதல் இப்போவே உனக்கு உண்டாக போகிறது. மரண படுக்கையில் இருக்கிறாங்க இல்லையா, மருத்துவமனையில், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், படுக்கையை மாற்றி போடுவேன் என்று சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு மகளே, அவர் அந்த அந்த படுக்கையில் இருக்கிற சகோதரிக்காக, தாய்க்காக நீ வேண்டுதல் செய்துகிட்டு இருக்கிற இன்னொரு சகோதரி, ஒரு முப்பத்தி ஆறு வயது நிரம்பின ஒரு சகோதரி, தம் பிள்ளைக்காக, பிள்ளையினுடைய வியாதிக்காக அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் அந்த பிள்ளையை தொட்டு சுகமாக்குறேன் என்று சொல்லுகிறார். ஒரு புதிய ஜீவன் அந்த பிள்ளைக்குள்ள இறங்குகிறது. அதே போல் அந்த தாயாருடைய படுக்கை கர்த்தர் மாற்றி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதிருங்க. உயிர்த்தெழுதல் இப்போவே உன் குடும்பத்துக்குள்ளாக. மரண படுக்கையில் இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் உயிரோடு கூட எழுப்புகிறார். ஜீவனை கொடுத்து எழுப்புகிறார். ஜீவாதிபதி உன் நடுவில் இருக்கிறார், உன் வீட்டுக்குள்ளாக இருக்கிறார். பயப்படாதே, பயப்படாத. அவர் பார்க்க போற நீ, அவர் உனக்கு வெளிப்பட போகிறார். உன் படுக்கையை தொடுகிறார். உன்னுடைய வியாதி மேல கர்த்தர் கரத்தை வைக்கிறார்.
வலது சோல்டரில் இருக்கிற அந்த சத்துருடைய கிரிகளை கர்த்தர் அழிக்கும்படியாக கர்த்தருடைய கரம் இறங்குகிறது. வலது தோள்பட்டையில் கர்த்தருடைய விடுதலை உண்டாகிறது. Thank you Holy Spirit. பயப்படாதிருங்க. உயிர்த்தெழுதல் இப்பொழுது இப்பொழுதே செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கடைசி நாளிலே நீ வருகையிலே மாத்திரம் உயிர்த்தெழுதல் இல்லை, இப்பவும் கர்த்தர் எங்களை ஆண்டவரே எங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கி எங்களை உயிரோடு கூட எழும்ப பண்ணுவதற்காக நன்றி. அதில் ஆண்டவரே எங்களை ஜீவன் பெற செய்வதற்காக நன்றி. வியாதியிலிருந்து சுகத்தை கொடுத்து எங்களை புதிய ஜீவனை கொடுப்பதற்காக நன்றி. யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறார்களோ அவர்கள் மேல் உம்முடைய கரத்தை வைப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய கரத்தை வைப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய ஜீவனை பலத்தையும் கர்த்தர் ஆரோக்கியத்தை சௌக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட்டு அவர்களை ஆசீர்வதித்து ஜீவனுள்ள சாட்சியை நிறுத்தும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஆசீர்வாதி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.